Ninety six TV நேயர்களுக்கு பணிவான வணக்கம். நான் உங்கள் ஜெர்னலிஸ்ட் உதய். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம், எங்கள் அப்பா சங்கி இல்லைப்பா, போட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டாதீங்க, அவரை வந்து ஹிம்சப்படுத்தாதீங்க, மனசை நோகடிக்காதீங்க அப்படின்னு அவரோட மகள் ரஜினிகாந்த் அவர்களுடைய மகள் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவங்க வந்து வேண்டி வேண்டி கை கூப்பி கேட்டிருக்கிறாங்க. இப்போ விஷயத்துக்கு வருவோம். laal salaam ஐஸ்வர்யா ரஜினிகாந்தோட இயக்கத்தில் வந்திருக்கிற மூணாவது திரைப்படம் laal salaam. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து முக்கியமான ஒரு கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு. விக்ராந்த், விஷ்ணு விஷால் இவங்க ரெண்டு பேர் முக்கியமான கேரக்டர் நடிச்சிருக்காங்க. கிரிக்கெட் பின்னணியில் இந்த படத்தை வந்து எடுத்திருக்காங்க. படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மத நல்லிணக்கம் கொண்ட ஒரு கதை. அதில் வந்து ஒரு கிரிக்கெட் ஸ்டோரியை வந்து அவங்க உள்ளே கொண்டு வந்திருக்கிறாங்க. இது கதை பற்றி சில விஷயங்கள் தெரியும், உள்ளே போய் அதை வந்து கெடுத்து மறுபடியும் கண்டென்ட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு விட்டுடலாம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் வந்திருந்தாங்க, இயக்குனர் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்களும், K S Ravikumar, music director A R Rahman, மற்ற சினிமா பிரபலங்கள் எல்லாமே அந்த ஆடியோ லான்ச்சுக்கு வந்தாங்க. செம்ம ஹாப்பியஸ்ட் ஆடியோ லான்ச்சாக கண்டிப்பாக இருக்கும்னு எல்லாரும் நினச்சாங்க. ஆனால் fifty percent entertainment, fifty percent sentiment. ஏன்பா இதெல்லாம் சினிமாவில் தானே வரும், ஆடியோ லான்ச்சில் கூட இப்படி தான் வருமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். எஸ், ஆடியோ லான்ச் கூட fifty percent sentiment, fifty percent என்டர்டெயின்மெண்ட்டாக மாற்றிருக்காங்க இந்த யூனிட். உண்மையில் சொல்லப்போனால் ரஜினிகாந்த் அவர்களை அவங்களுடைய மகள் ரொம்ப புகழ்ந்து தள்ளுறாங்க. ஆனால் அது வந்து ஏதோ உருட்டுறாங்கன்றதெல்லாம் சொல்ல முடியாது, ஒரு சென்டிமெண்ட்டாக பேசியிருக்காங்க. அதே மாதிரி ஐஸ்வர்யா கூட தந்தை ரஜினிகாந்த் அவர்களை பற்றியும் மிக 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 சென்டிமெண்ட்டோடு பேசியிருக்காங்க. வந்த ஃபேன்ஸ் எல்லாருக்குமே கண்கலங்கி போயிட்டாங்க. எல்லா ஃபேன்ஸும் வந்து பா என்ன ஒரு ரிலேஷன்ஷிப் பண்ணுற மாதிரி இது பண்ணாங்க. இது மட்டுமே இல்லாமல் ஐஸ்வர்யா அவங்களுடைய மகன்கள் ரெண்டு பேருமே அவங்களுடைய பாண்டிங்கு கூட இங்கே சூப்பராக தெரிஞ்சுது. விஷயத்துக்கு வருவோம். இந்த படத்தோட ஆடியோ லான்ச்சில் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் வந்து இந்த படம் எப்படி ஆரம்பிச்சுதுன்னு ஒரு சின்ன கதையை சொல்கிறாங்க. நான் வந்து ரஜினிகாந்த் மகள் தான், ஆனால் இந்த படத்தை வந்து நான் இந்த கதை எழுதிட்ட பேருக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு ப்ரொடியூசர், பத்து பதினஞ்சு ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கு போயிருக்கேன். அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி எல்லாம் யாராக இருந்தாலும் சரி என்னை வந்து சூப்பராக வரவேற்கிறாங்க. Tea, coffee, bun, butter jam எல்லாமே கொடுக்குறாங்க, சூப்பராக பண்ணுறாங்க. பட் கதை சொல்லிவிட்டு இந்த படத்தை நான் இயக்கலான்னு இருக்கிறேன், நீங்கள் தயாரிக்கிறீங்களான்னு கேள்வி கேட்கும் போது அவங்க மூஞ்சியே மாறுதுங்க. அவங்க மூஞ்சி மாறும்போது என்னென்னு தோணுது, கண்டிப்பாக இந்த படத்தை பண்ண மாட்டாங்க நானே புரிஞ்சுக்கிட்டு நானே சைட் பண்ணிட்டு வந்துடுறேன். சில ப்ரொடியூசரெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, அடுத்து ஒரு பத்து நாளில் பார்க்கலாம், ஒரு ஏழு நாளில் பார்க்கலான்னு அவங்களும் சொல்கிறாங்க.
அப்போ கூட எனக்கு என்ன புரியுது, கண்டிப்பாக இது கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகாது, இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனியும் நம்ம கம்பெனி கிடையாதுன்ற மாதிரி நான் வெளியே வந்துட்டேன். சரி, என்ன தான் பண்ணலான்னு யோசிக்கும் போது தான் ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனி உள்ளே வருது. அதுதான் லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ். இந்த லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் இந்த கதை சொன்ன பேருக்கு ரஜினிகாந்த் அவர்கள் அப்பா நடித்தா நல்லா இருக்குமேன்ற மாதிரி அவங்களும் ஒரு சஜஷன் கொடுக்குறாங்க. நானும் போய் அப்பாவுக்கு ஒரு க இந்த கதையை சொல்கிறேன். அப்பாவுக்கும் ஏற்கனவே அந்த கதையை பற்றி தெரிஞ்சிருக்கிறாரு. அவரும் வாண்டடாக வந்து என்னை கேட்குறாரு, நானும் நடிக்கிறோமான்னு சொன்னான்னு. அப்படி தான் ரஜினி அப்பா வந்து உள்ளே வராரு, லைக்கா ப்ரொடக்ஷன் உள்ளே வராங்க. ரெண்டு பேரும் உள்ளே வந்த பேருக்கு laal salaam என்ற படம் மிகப்பெரிய படமாக மாறுது. அந்த படம் மிகப்பெரிய படமாக எங்களுக்கு மாறுது. பட் வெளி உலகத்துக்கு எல்லாருமே ஆ என்ன படம் எடுத்துகிட்டு போகிறாங்க, இது சும்மா தான் போகுதுன்ற மாதிரி தான் எல்லாருமே நினச்சிட்டு இருக்காங்க. பட் இந்த படம் ஹிட் அடிக்கிறது ஷூராக ஹிட் அடிக்கும், மிகப்பெரிய படமாக மாறும்னு அந்த தன்னம்பிக்கை வந்து அவங்க வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. இது மட்டுமே இல்லாமல் ரஜினிகாந்த் அவர்களை பற்றி அவங்க பேசும்போது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வந்து எல்லாரும் சங்கியன்னு கூப்பிட்றாங்க. நான் அதுக்கப்புறம் சங்கியன்னா என்ன அர்த்தம்னு தேட ஆரம்பித்தேன். சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏதாவது ஒரு மதத்துக்கு மதத்தை பற்றி மதத்தை சார்ந்து இருந்தால் அவங்கள சங்கியன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இன்னொரு சில பேர் என்ன சொல்கிறாங்க, யாராவது ஒரு கட்சிக்கு சார்ந்தே பேசிகிட்டே இருந்தால் அந்த கட்சிக்கு நல்லா வக்காலத்து வாங்கிட்டு இருந்தால் அவங்களையும் சங்கியன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ யோசித்தேன், எங்கள் அப்பா அது மாதிரி யாருக்குமே பண்ணதே கிடையாது. யாருக்கும் அவர் பொதுவாக தான் இருப்பார், ஒரு நியூட்ரலாக தான் இருப்பார், எம்மதமும் சம்மதமும்ன்ற மாதிரி தான் அவர் இருப்பார். அவரை ஏன் சங்கியன்னு சொல்கிறாங்கன்னு எனக்கு டவுட் வந்தது. உண்மையே சொல்கிறேங்க, எங்கள் அப்பா சங்கியெல்லாம் கிடையாது. எங்கள் அப்பா ஒரு வேளை நீங்கள் நினைக்கிற மாதிரி சங்கியாக இருந்திருந்தால் laal salaam மாதிரி மத நல்லிணக்கம் கொண்ட இந்த படத்தில் அவர் நடிச்சிருக்க மாட்டாங்க. என்ன புரியாமல் பேசுகிறீங்க? ஒருத்தரை பற்றி ஒரு வார்த்தை சொல்லும் போது பத்து வாட்டி யோசிச்சுட்டு பேசுங்கன்ற மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கவுண்டர் கொடுத்துருக்காங்க. இப்பயாச்சும் இவனுங்க திருந்துவாங்களான்றது தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா ரஜினிகாந்தை பற்றி பேசுனா ரிட்டன் ஒன்றும் வராது. நம்ம என்ன வேணாலும் பேசலாம், வாய்க்கு கிடைச்சது பேசலாம், பல் கூசாமல் புழுகலாம், என்ன வேணாலும் செய்யலான்றது தான் எல்லாரோடைய கேல்குலேஷன். அவர் இப்போ இது இந்த ஆடியோ லான்ச்சுக்கு அப்புறம் நிறைய உருட்டுன்னு உருட்டு உருட்டு இந்த உருட்டு பாய்ஸ் முட்டு பாய்ஸ் எல்லாம் இருக்காங்களா, உருட்டுனா கூட அவர் எதுவும் கேர் பண்ணிக்க மாட்டேன்றாரு, கேர் பண்ணிக்கவும் மாட்டார். ஏன்னா அவர் கேர் பண்ணியிருந்தால் இது மாதிரியான இந்த இமாலய உச்சியை வந்து அவர் தொட்டிருக்க மாட்டார். நீங்கள் என்ன பண்ணாலும் என்ன குலைச்சாலும் அவர் போய் ஒரு பிளேஸில் உக்காந்துட்டார். நீங்கள் என்ன குலைச்சாலும் சரி அவர் கண்டுக்கவே மாட்டார். அதுக்கான குட்டி கதைகளெல்லாம் ரெண்டு மூணு சொல்லியிருக்காரு. ரெண்டாவது விஷயம், முக்கியமான ஒரு விஷயம், ஏற்கனவே ஜெயிலர் படத்தில் அவர் பேசும்போது ஒரு சின்ன குட்டி கதை சொல்கிறது வழக்கம். அந்த படத்தை ஆடியோ லான்ச்லேயும் குட்டி கதை சொன்னார், காக்கா கழுகு கதை. இந்த கதையை வச்சுக்கிட்டு எப்பா இந்த கதைக்கு ஒரு மூக்கு உருவெல்லாம் கொடுத்துட்டு கழுகு இவராம்பா காக்கா விஜயாம்பா அப்படின்னு இதுக்கு ஒரு பெரிய ஸ்டோரியை வச்சுட்டு ரெண்டு பேரையும் வந்து நாஸ்தி பண்ணாங்க. ரெண்டு ஃபேன்ஸும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதமாக, ஏன் நேற்றுன்னு முந்த நேற்று வரைக்கும் கூட அடிச்சுக்கிற அந்த அளவுக்கு ஒரு சம்பவம் பண்ணி வச்சிட்டிங்க. சந்தோஷமா?
ஒரு ரெண்டு ஃபேன்ஸ் எப்படி இருக்கணுன்றதுக்கு தலைவர் ரஜினிகாந்தோட ஃபேன்ஸு தான் உதாரணம். நான் ஷூராக சொல்லுவேன், அதுக்கான எவிடன்ஸும் என்கிட்ட இருக்குது. ஏன்னா நேற்று நடந்த ஒரு முக்கியமான ஒரு விஷயம், இந்த laal salaam ஆடியோ லான்ச்சுக்கு வெளியே ஊர்லேருந்து வெளி மாநிலத்திலேருந்து வந்தவங்க எல்லாமே இங்கே ஆடியோ லான்ச்சுக்கு போகிறதுக்கு முன்னாடி எல்லாருமே தலைவர் ஃபேன்ஸ். அவங்க எல்லாமே கேப்டன் விஜயகாந்த் அவருடைய நினைவு இடத்துக்கு போய் அஞ்சலி செலுத்திட்டு அங்கேயும் சொல்கிறாங்க, அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய ஃபேன்ஸ் தான், பட் ஏன் தலைவர் எப்பயுமே விஜயகாந்த் மேலே ஒரு தனிப்பற்று மரியாதையும் கொண்டவர். அதே மாதிரி தான் நாங்களும் விஜயகாந்த் அவர்களுக்கு இப்போது பத்மபூஷன் அவார்டு கொடுத்துருக்கிறதும் சந்தோஷம்னு அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. That is Rajinikanth fans, that is Rajinikanth. So இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டால் தான் அது அந்த இந்த போட்டி பொறாமை இதெல்லாம் இல்லாமல் ஒரு ஆரோக்கியகரமான சினிமாவையும் ஆரோக்கியகரமான சினிமா போட்டியும் உருவாக்க முடியும். ரஜினிகாந்த் அவர்கள் இது மாதிரி எல்லாம் விஷயத்தை தாண்டி எங்கேயோ போயிட்டார். அவர் ஏஜில் இருக்கிறவங்க அவ்வளோ காஸ்ட்டில் அவருடைய ரெம்யூனரேஷனில் யாருமே வாங்குறது கிடையாது. யார் இருக்கா தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் யாராவது இருக்காங்களா? இவருக்கு ஈக்குவலாக நினைக்கிற அமிதாப் பச்சன் அவர்கள் கூட அந்த அளவுக்கு வாங்குறதே கிடையாது. அவருடைய ரெம்யூனரேஷன்னா ஒரு ரேஞ்ச் என்ன, அதை பார்த்து நம்ம பேசணும், உருட்டணும். அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். ரெண்டாவது, ரஜினிகாந்த் அவர்கள் மேடை ஏறிட்ட பேருக்கு மேடையில் அவர் பேசும்போது என்ன சொல்கிறாருன்னா, ஒரு மகள் தந்தையோட உறவை வந்து சும்மா சூப்பராக அழகாக வர்ணிச்சார் அவர். அதாவது கடவுள்கிட்ட போய் குழந்தை வரம் கேட்டு எனக்கு ஒரு மகன் வேணும் அப்படின்னு கேட்டால் ஒரு மகனை காட்டி கடவுள் வந்து போப்பா ஆன்னு அனுப்பிச்சி விடுவாராம். அதே கடவுள்கிட்ட எனக்கு ஒரு மகள் வேணும், ஒரு பொண்ணு வேணும்னு கேட்டால் கடவுளே சொல்லுவாராம், நானே உனக்கு மகளாக பிறக்கிறேன்னு அவரே ஓடோடி வந்து மகளாக பிறப்பாராம். என் வயிற்றில் கூட பிறந்த இரண்டு மகள்களும் கடவுளுக்கு சமமானது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த ஆடிட்டோரியம் பூரா ஒரு சென்டிமெண்ட் அப்படியே சைலண்ட் ஆயிடுச்சு. ஒரு மனுஷனை ஒரு வார்த்தையில் அயஸ்காந்தம் மாதிரி இழுக்கிற சக்தி ஒரு ரஜினிகாந்த் அவர்களுக்கு இப்பயும் இருக்கான்றதுக்கு இந்த ஒரு ஆடியோ லான்ச்சும் ஒரு உதாரணம். உருட்டுறதெல்லாம் வந்து நம்ம நாலு ரூம்குள்ளே உருட்டிக்கிட்டே இருக்கலாம். இவ்வளோ பெரிய ஸ்டேடியமில் இத்தனை பேர் மக்களை வந்து அவர் இன்றைக்கும் வந்து அந்த கட்டுக்கோப்போடு வச்சுட்டு இருக்கிற ஃபேன்ஸை, அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். அது மட்டுமே இல்லாமல் அவர் வந்து உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது என் மக தான் தாய் மாதிரி எனக்கு பணிவுடை செஞ்சா. அவ செஞ்ச பார்த்ததெல்லாம் வந்து நான் ஆச்சரியமாக இருக்கிறேன். என்னுடைய இளைய மக வந்து கை குழந்தை வச்சுட்டு இருந்ததுனால அவங்க வந்து எனக்கு பணிவுடை செய்யாமல் போயிட்டாங்க. பட் மூத்த மகள் எனக்கு செஞ்ச சேவை வந்து கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ரெண்டு மகள்களை பற்றியுமே யாரையுமே விட்டு கொடுக்காம பேசியிருக்கார்.
முக்கியமான ஒரு விஷயம், பெண்கள் பெற்ற ஒவ்வொரு தந்தைக்கும் இந்த ஆடியோ லான்ச் ஒரு முக்கியமான ஒரு விஷயமா வந்து சொல்லலாம். அதோட மு முழு காணொலி வந்தால் கண்டிப்பாக நம்ம எல்லாருமே பார்க்கணும், ரசிக்கணும் கூட. இதே மாதிரியான மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். உங்கள் ஜெர்னலிஸ்ட் உதய். நன்றி, வணக்கம்.